அதாவது அவன் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுத்து, அவளுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கா, உங்களுடைய குழந்தைக்கு அவருக்கு குழந்தை உருவாகும். அதாவது உங்களுடைய வம்சம் ஒன்று ஃபஸ்ட்டு ஜெனரேஷனாக அது உருவாகலாம், அல்லது தேர்டு ஜெனரேஷனாக உருவாகலாம். உங்களுடைய வம்சம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது, அதுதான் அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்குறது. அதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்குறார், உறுதி செய்கிறார். புரிஞ்சுக்குவோம். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது, அதுதானே வந்து கவலையில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவலையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை கவனத்திலையும் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். முன்னோர்களுக்கு உண்டான விஷயத்தை செய்யணும். பெரியவாளுக்கு அதாவது நீத்தார் கடனை சரியாக செய்ய வேண்டும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படிங்கிறது திருவள்ளுவரினுடைய ஒரு வாக்கியம்.